கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவனின் வார்த்தை வெளிப்படும் நேரம். தேவ செய்தியின் தலைப்பு, எவைகளில் தரித்திருக்க வேண்டும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த நாளில் கூட பாருங்க, தரித்திருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் எவைகள்ல காத்திருக்க வேண்டும், அதாவது எந்த காரியங்களை நாம் செய்ய வேண்டும் என்பதை குறித்து தான் இன்றைக்கு நாம் வேதாகமத்திலிருந்து ஒரு சில காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். யாரெல்லாம் தேவ சமூகத்துல தரித்திருந்து தேவனிடத்துல நன்மைகளை பெற்றுக்கொண்டார்கள் என்பதை குறித்து இன்று நாம் பார்க்க போகிறோம். எடுத்து வாசிப்போம். அப்போஸ்தலரின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது, அங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரரோடும் கூட ஒருமனப்பட்டு ஜபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, அன்றைக்கு சீஷர்கள் எல்லாம் கூடி இயேசுவின் தாயாகிய மரியாளும் இணைந்து அவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னு சொன்னா ஜெபத்திலும் வேண்டுதலிலும் என்ன பண்ணாங்களாம், தரித்திருந்தார்கள். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இந்த நாள்ல கூட பாருங்க, நம் எவைகள்ல தரித்திருக்க வேண்டும் என்று சொன்னால் ஜெபத்திலும் வேண்டுதலும் நாம் என்ன பண்ணோம், தரித்திருக்க வேண்டும். எப்பொழுதும் தேவ சமூகத்துல நாம் காத்து கொண்டிருக்கிறவர்களா இருக்க வேண்டும். யார் ஒருத்தர் தேவ சமூகத்துல காத்து கொண்டிருக்கிறீர்களோ உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு பெரிய நன்மையை செய்ய வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. இவர்கள் பாருங்க, அந்த நாட்கள்ல தேவ சமூகத்துல அப்படியாய் ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மத்தியில இறங்கி வரார். ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, பரிசுத்த ஆவியானவர் அவர்களிடத்துல வரும் பொழுது முன்பு அவர்கள் சாதாரணமா இருந்தார்கள். எப்பொழுது இவர்கள் ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்களோ அப்பொழுது ஆவியானவர் அவர்களுக்குள்ளாக அபரிவிதமாய் இறங்கி அவர்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, பேதுருக்குள்ளாக தேவ ஆவியானவர் வராரு. அவர் எழும்பி நின்று பிரசங்கம் பண்றாரு. அநேக ஜனங்கள் என்ன பண்றாங்க, இருதயத்துல குத்தப்பட்டவர்களாக மாறி அநேகர் என்ன பண்றாங்க, ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டார்கள். ஹல்லேலூயா. கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் ஐயாயிரம் பேர் என்று சொல்லி என்ன பண்ணாங்க, கூட்டம் கூட்டமாக ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளும்படிக்கு கர்த்தர் கிருபை தந்தார். தேவ பிள்ளைகளே, நீங்கள் கூட ஜெபத்திலும் வேண்டுதலிலும் நீங்கள் தரித்திருக்கும் பொழுது உங்களை கொண்டு கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறார். நிறைய பேருக்கு ஆசை, நான் தேவனுக்காக எழும்பி எதையாகிலும் ஒரு காரியங்கள் செய்யணுங்க. நிறைய பேருக்கு என்னன்னா ஆண்டவருக்காக என்ன பண்ணோம், நான் ஒரு காரியத்தை செய்யணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறீங்கல்ல, இன்றைக்கு உங்களை கொண்டு கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்யணும்னு சொன்னா, உங்களை கொண்டு கர்த்தர் ஒரு காரியங்களை செய்யணும்னு சொன்னா நீங்கள் என்ன செய்ய வேண்டுமாம்? ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருக்கக்கூடியவர்களா இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருக்கும் பொழுது தேவன் உங்களை கொண்டு பெரிய காரியத்தை செய்ய வல்லவராயிருக்கிறார். அன்றைக்கு சாதாரணமா இருந்த பேதுரு எப்பொழுது அவர் வல்லமையுடையவராய் மாற்றப்பட்டார் தெரியுங்களா? அவர் ஜெபத்துல தரித்திருக்கும் பொழுது, அவர் வேண்டுதலில் தரித்திருக்கும் பொழுது தேவன் அவரை கொண்டு பெரிய காரியத்தை செய்தார். அதே போல பாருங்க, சிஷ்யர்கள் எல்லாம் பாருங்க, ஒவ்வொரு தேசத்துக்கு போ ஒவ்வொரு எந்தெந்த இடங்களுக்கு போனாங்களோ அங்கெல்லாம் ஒரு பெரிய எழுப்புதலை கொண்டு வந்தார்கள். ஹல்லேலூயா. நம்முடைய இந்திய தேசத்துக்கு தோமா வந்தது நிமித்தமாய் தான் பாருங்க இன்றைக்கு இந்திய தேசம் அநேக என்ன பண்ண ரட்சிக்கப்பட்டிருக்குது. ஹல்லேலூயா. ஆகவே தேவ பிள்ளைகளே, ஒரே ஒரு மனிதன் இந்த இந்திய தேசத்துக்குள்ள காலடி வைத்து இன்றைக்கு பாருங்க ஏராளமான மக்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும்படிக்கு கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். காரணம் தெரியுமா? அவர்கள் ஜெபத்துல தரித்திருந்தார்கள், அவர்கள் வேண்டுதல்கள் தரித்திருந்தார்கள். ஆகவே தேவன் அவர்களை கொண்டு பெரிய காரியத்தை செய்தார். இன்றைக்கு நம்மை கொண்டும் அப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆகவே தான் சொல்றாரு, என்னை விசுவாசிக்கிறவன் என்னை காட்டில என்ன பண்ணுவாங்களாம், பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. ஆகவே தேவ பிள்ளைகளே, நீங்கள் தேவனுடைய சமூகத்துல காத்திருக்கும் பொழுது, தேவனுடைய சமூகத்துல வேண்டுதலை தரித்திருக்கும் பொழுது உங்களை கொண்டு தேவன் பெரிய காரியத்தை செய்ய அவர் ஆயத்தம் உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அதற்கு யார் தான் விட்டு கொடுக்க வேண்டும்? நாம தான் விட்டு கொடுக்கணும். நிறைய நேரங்கள்ல பாருங்க, ஜெபிக்கிறோம்னு சொன்னாலே நமக்கு சோம்பேறித்தனம் வந்துருது. நிறைய நேரத்துல வேதத்தை வாசிக்கணும்னாலே சோம்பேறித்தனம். பாருங்க, ஜெபிக்கிறதுக்கும் சோம்பேறித்தனம், வேதத்தை வாசிக்கணும்னு சோம்பேறித்தனம், ஆலயத்துக்கு போவதற்கு சோம்பேறித்தனம். அப்படி இருப்போம்னு சொன்னா தேவன் நம்மளை கொண்டு எதையும் செய்ய முடியாது. நாம் ஒரு தியாகத்தை செய்ய வேண்டும், தேவ சமூகத்துல காத்திருக்க வேண்டும். அன்றைக்கு பாருங்க, எஸ்தர் ராஜத்தி தன்னை யூத குலம் ரட்சிக்கப்படுவதற்காக என்ன பண்றாங்க, மூன்று நாட்கள் என்ன பண்றாங்க, அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து தேவ சமூகத்துல போயிட்டு அழுது என்ன பண்றாங்க, ஆண்டவரே என் ஜனங்கள் இப்படியா என்ன பண்ண போறாங்க, மரித்து போக போறாங்கப்பா, கட்டளை வெளிப்பட்டிருக்குப்பா, நீங்க ஒரு அற்புதத்தை செய்யுங்கன்னு சொல்லிட்டு நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்லி என்ன பண்றாங்க, மூன்று நாளும் புசியாமலும் குடியாமலும் இருந்து தன்னுடைய யூத குலத்துக்கு ஒரு பெரிய ரட்சிப்பை கொண்டு வந்தார்கள். ஹல்லேலூயா. அந்த மகளுடைய ஜெபம் ஒரு பெரிய ரட்சிப்பை கொண்டு வந்தது. ஹல்லேலூயா. அதே தேவன் தான் இன்றைக்கும் நம் மத்தியில உலாவிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் கூட தேவ சமூகத்துல உங்கள் குடும்பங்களுக்குள்ளாக ரட்சிக்கப்படாத உங்கள் கணவருக்காக, ரட்சிக்கப்படாத உங்கள் பிள்ளைகளுக்காக, ரட்சிக்கப்படாத உங்கள் தாய் தகப்பனுக்காக நீங்கள் கூட தேவ சமூகத்துல இப்படியாக நீங்கள் விசுவாசத்தோடு ஒரு வைராக்கியத்தோடு நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள் ஜெபத்திலும் வேண்டுதலும் தரித்திருப்பீர்கள் என்று சொன்னால், நிச்சயமாக கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். நான் தொடர்ந்து ஜெபித்து கொண்டே தாங்க இருக்கிறேன், ஆனாலும் அவங்க ரட்சிக்கவே பட மாட்டேன்றாங்க, அவங்க அப்படியே தாங்க இருக்க. சொல்லாதீங்க.
தேவன் கட்டாயம் அற்புதத்தை செய்ய வல்லவராயிருக்கிறார். அன்றைக்கு எஸ்தர் ராஜத்தை கொண்டு கர்த்தர் செய்த அற்புதத்தை போல என்னுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் கட்டாயம் அற்புதத்தை செய்வார். அவர்களுடைய ஜெபத்தை கேட்ட தேவன் என் ஜெபத்தை என்ன பண்ணுவாரு? கேட்பார் என்று சொல்லி நீங்கள் தான் என்ன பண்ணோம், அந்த ஜெபத்துல உறுதியா இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, மூன்று நாள் ஒரு மகள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து ஒரு பெரிய யூத குலத்துக்கே ஒரு பெரிய ரட்சிப்பை கொண்டு வர முடியுமானால், நாம ஜெபித்தா நம்ம குடும்பத்துக்கு கட்டாயம் தேவன் ஒரு ரட்சிப்பை கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அது மாத்திரம் இல்லைங்க, நீங்க குடும்பத்துக்கு மாத்திரம் அல்ல, நம்ம தெருக்குள்ள எத்தனை பேர், நம்ம சொந்த பந்தங்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, நம்ம தேசத்துல எத்தனை பேர் இன்றைக்கு தேவனை ஏற்றுக்கொள்ளாமல் அழிந்து போய் கொண்டிருக்கிறாங்க. பாவத்திலையும் சாபத்திலும் பிசாசின் பிடியிலும் வியாதியிலும் எத்தனை ஜனங்கள் அழிந்து கொண்டிருக்கிறாங்க. அவர்களுக்காக நீங்கள் போராடி ஜெபித்து பாருங்க, தேவன் ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறார். அன்றைக்கு பாருங்க, யோபு தன் சிநேகிதருக்காக என்ன பண்ணாராம், அவருக்குள்ளாகவே ஆல்ரெடி பல பிரச்சனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாரு, பல நெருக்கமான காரியங்கள் காணப்படுது, எல்லாவற்றையும் இழந்து போயிட்டாரு. ஆனால் அவர் பாருங்க பிறருக்காக என்ன பண்ணாராம், மன்றாடி ஜெபித்தார். இப்ப பாருங்க, யோபு சிநேகிதருக்காக என்ன பண்ணாரு, ஜெபித்த பொழுது அவருடைய சிறையிருப்பை கர்த்தர் மாற்றினாராம். ஹல்லேலூயா. நிறைய பேர் இன்னைக்கு சொல்லி கொண்டிருக்கிறீங்க, நானே பல பிரச்சனைகள் இருக்கிறாங்க, என் கணவரே ரட்சிக்கப்படலைங்க, என் பிள்ளைங்களே ரட்சிக்கப்படலைங்க, என் சொந்த பந்தங்களே ரட்சிக்கப்படலைங்க, நான் எப்படிங்க அவருக்காக? இல்லைங்க, நீங்க பிறருக்காக ஜெபித்து பாருங்கள், பிறருடைய காரியங்களுக்காக நீங்க மன்றாடி பாருங்கள். தேவன் நிச்சயமாக உங்களுடைய ஜெபத்தை கேட்டு உங்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிற உங்கள் சிறையிருப்பை தேவன் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவேதான் சொல்றாரு, நாம் என்ன பண்ணுமாம், ஜெபத்திலும் வேண்டுதலிலும் என்ன பண்ணுமாம், தரித்திருக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். ஆகவே ஒரு வசனம் ரொம்ப அழகா தெளிவா சொல்றாரு, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் என்ன பண்ணுமாம், தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் சொல்லிட்டு ரொம்ப அழகா சொல்றார். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் என்ன பண்ணோம், எல்லாவற்றுக்கும் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம், எல்லாவற்றுக்கும் குறித்து கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறோம். ஐயோ இந்த பிரச்சனை, இந்த கடனை எப்படி மாற்றுவது, இந்த பிள்ளைகள் இப்படியா கீழ்ப்படியாம இருக்கிறாங்களே, இந்த பிள்ளைகள் இப்படியா பாவ பழக்கத்துக்கு போய் கொண்டிருக்கிறாங்களே, இந்த பிள்ளைகள் கர்த்தர் தேடும், இதெல்லாம் யோசித்துக் கொண்டு நாம் என்ன பண்றோம், நிறைய நேரத்துல சோர்ந்து போய் காணப்படுறோம். அந்த பிரச்சனைகளை பார்க்கிற இடத்துல உடனே நீங்க என்ன பண்ணுமா, தேவ சமூகத்துல ஆண்டவர் சொல்றாருல்ல, ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் என்ன பண்ணுமா, உடனே தேவனுக்கு நாம என்ன பண்ணுமாம், தெரிவிக்கக்கூடியவர்களா இருக்க வேண்டும். வேண்டுதல் என்ன பண்ணுங்க, செலுத்துங்கன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. ஆகவே தேவ பிள்ளைகளே, இந்த நாள்ல கூட பாருங்க, நாம் எவைகளை தரித்திருக்க வேண்டும் என்று சொன்னால் வேண்டுதல் செய்வதில் தரித்திருக்க வேண்டும், ஜெபத்துல தரித்திருக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. நம்முடைய சீஷர்கள், அவர் தேவனுடைய பிள்ளைகள் என்ன பண்ணாங்க, தேவ சமூகத்தில் அப்படியாய் வேண்டுதல் செய்து கொண்டிருந்தார்கள், அப்படியாய் தேவ சமூகத்தில் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம கூட என்ன பண்ணுமா, தேவனை நோக்கி ஜெபிக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். எஸ்தர் ராஜாத்தி பாருங்க, மூன்று நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து தேவனுடைய சமூகத்தில் ஒரு பெரிய ஜெயத்தை பெற்றுக்கொண்டு வந்தாங்க. ஹல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையில கூட கர்த்தர் அப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, இன்னொரு சம்பவத்தை நாம் பார்க்கும் பொழுது பாருங்க, அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை தேடாமல் என்ன பண்றாங்க? பாகால்களை பணிந்து கொள்றாங்க. இதை யார் பார்க்கறாங்கன்னா எஸ்ரா பார்க்கிறாரு. பார்த்துட்டு ரொம்ப வேதனைப்படுறாரு. எல்லாம் என்ன பண்றாங்க? கர்த்தரை தேடாமல் தங்கள் இஷ்ட போன போக்குல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்களே சொல்லிட்டு போயிட்டு ஒரு நாள் இரவு ஃபுல்லா என்ன பண்றாரு? தேவ சமூகத்துல போயிட்டு கண்ணீர் வடித்து, ஆண்டவரே, என் தேவ பிள்ளைகள் இப்படியாக தேவனை தேடாமல் தங்கள் இஷ்ட போன போக்குல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்கப்பா, ஒரு விசையாய் தேவன் மனம் இறங்குங்கன்னு சொல்லிட்டு இரவு முழுவதும் என்ன பண்றாரு? பாவங்களெல்லாம் அறிக்கை செய்து ஜெபிக்கிறார் பாருங்க. மறுநாள் காலமே என்ன பண்றாங்க? சமஸ்த இஸ்ரவேலர் என்ன பண்ணாங்க? வந்து நாங்கள் செஞ்சது தப்பு, நாங்கள் இந்த தெய்வத்தை மாத்திரம் தேடுவோம் என்று சொல்லி, நாங்கள் உமக்கு கீழ்ப்படிந்து நடப்போம் என்று சொல்லி எல்லாரும் என்ன பண்ணாங்க? அங்க வந்து மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாய் மாறினார்கள். ஹல்லேலூயா. ஒரே ஒரு ஒரு நாள் இரவு எஸ்ரா தேவ சமூகத்தை நோக்கி விண்ணப்பம் செய்தார். ஹல்லேலூயா. தேவனை நோக்கி என்ன பண்ணாரு? ஜெபித்தார். அந்த ஜெபத்துல தரித்திருந்தார். ஒரு நாள் இரவு போதங்க, நாம ஜெபிச்சோன்னு சொன்னா கர்த்தர் ஒரு பெரிய எழுப்புதலை கொண்டு வர வல்லவரா இருக்கிறார். தெய்வ பிள்ளைகளே, ஜெபம் ஒரு பெரிய அற்புதத்தை செய்யக்கூடியது. ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய எழுப்புதலை கொண்டு வரக்கூடியது. அந்த ஜெபத்தை தான் நம்ம என்ன பண்றோம்? இன்னைக்கு அசட்டையா எண்ணிக்கொள்றோம். நான் ஜெபிச்சு ஜெபிச்சு என் வாழ்க்கையில தோல்விகள் தான் இருக்குன்னு சொல்றீங்களா? அப்படி இல்லைங்க. ஜெபிச்சா கண்டிப்பா அதுக்கு தேவன் என்ன பண்ணுவாரு? பதில் கொடுக்க வல்லவரா இருக்கிறார். ஆகவேதான் ஆண்டவர் சொல்றாரு, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் எப்படி இருப்பாரா? சமீபமா இருக்கிறாரு. இப்ப பாருங்க, அப்ப தேவன் சொன்ன வார்த்தை பொய்யுங்களா? தேவன் சொன்னார்னா அது உண்மைங்க. அது நூறு மடங்கு அற்புதம் செய்யக்கூடிய வார்த்தை. ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளை, ஒரே ஒரு நாள் இரவு எஸ்ரா தேவ சமூகத்துல போயிட்டு அழுது விண்ணப்பம் செய்த பொழுது மறுநாள் காலமே சமஸ்த இஸ்ரவேலரும் தேவ அவருக்கு முன்பாக வந்து என்ன பண்ணாங்க? மன்னிப்பு கேட்டு மறுபடியும் தெய்வத்தை என்ன பண்ணாங்க? தேட ஆரம்பித்தார்கள். ஹல்லேலூயா. இன்றைக்கு நாம ஜெபித்தா கூட தேவன் ஒரு பெரிய காரியத்தை செய்ய வல்லவரா இருக்கிறார். ஆகவேதான் சொல்றாரு, ஜெபத்திலும் வேண்டுதலும் நீங்க என்ன பண்ணுமாம்? தரித்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஜெபம் வல்லமையுள்ளது. ஜெபத்தினால முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆசிரமத்துல நாங்கள் ஊழியம் செய்யறாங்க. அங்க பேதையான பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்ப பாருங்க, ஒரு சகோதரி அவங்களுக்கு கண் பார்வை மங்கலாயிருச்சு. அப்போ அவங்க டாக்டர் என்ன பண்ணிருக்காங்க, செக் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி அம்மா, நான் இந்த வாரத்துல ஹாஸ்பிட்டலுக்கு என்னை கூட்டு போறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. என் கண்ணை என்ன பண்ணோம், ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க, எனக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அப்ப பாருங்க, ரெண்டு வாரம் என்ன பண்ணோம், அவங்களுக்காக ஜெபித்தோம். மறாவது வாரம் இந்த வாரத்துல நான் போய் கேட்கிறேன். அவங்க சொல்றாங்க, அம்மா என் ரெண்டு கண்ணும் தெளிவா இருப்பதற்கு கர்த்தர் எனக்கு கிருபை செய்தார். அவங்க என்ன காரியம் தெரிவு செஞ்சாங்க, ஒரு அங்க வரவங்க ஒரு ஸ்பான்சர் ஒருத்தர் வந்து என்ன பண்ணிருக்காரு, ஒரு ஸ்தோத்திர பலிகள் புக்கு கொடுத்துருக்காரு. அந்த புஸ்தகத்தை எடுத்து அந்த ஸ்தோத்திரம் மாத்திரம்தான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வாரத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு கண்ணும் தெளிவடைஞ்சு இன்னைக்கு சாட்சியாய் நிற்கிறார்கள். ஹல்லேலூயா. பேதையான பிள்ளைகள் கூட பாருங்க, தேவ சமூகத்துல அமர்ந்திருந்து தேவ சமூகத்துல காத்திருந்து, இப்ப பாருங்க, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னா அதுக்கு எவ்வளவு செலவாகும், அந்த காரியங்கள் எவ்வளவு காரியங்கள் இருக்கும். ஆனால் அந்த அம்மாவுக்கு பாருங்க, ஒரே ஸ்தோத்திர பலியை செலுத்தி ஒரு அற்புத சுகத்தை பெற்றுக்கொண்டாங்க. ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, நம்ம ஜெபத்துல நம்ம வேண்டுதல்ல தரித்திருந்தோம் என்று சொன்னால் தேவன் ஒரு பெரிய காரியத்தை செய்ய வல்லவரா இருக்கிறார். நிறைய நேரத்துல நாம தான் என்ன பண்றது இல்லை, அதை விசுவாசிப்பது கிடையாது. ஆகவே தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில பாருங்க, நம் ஜெபத்திலும் வேண்டுதலும் தரித்திருக்கக்கூடியவர்களா இருக்க வேண்டும். எஸ்ராவை நோக்கி பாருங்க, தானியேல் பாருங்க, இருபத்தி ஒரு நாள் தன் ஜனங்கள் எழுபது வருஷம் என்ன பண்ண போறாங்க, அடிமைத்தனத்துக்குள்ள போக போறாங்கன்னு கேள்விப்பட்ட மாத்திரத்துல பாருங்க, இருபத்தி ஒரு நாள் உபவாசம் போட்டு தேவ சமூகத்துல போயிட்டு காத்திருந்து ருசியான பதார்த்தத்தை எடுத்துக்கொள்ளலைங்க, கண்ணுக்கு இன்பமான ஒரு நித்திரை வர பண்ணி கொள்ளல, அவர் பரிமள தைலம் பூசிக்கொள்ளலன்னு சொல்லிட்டு வேதாகமம் சொல்லுது. பாருங்க, எழுபது வருஷத்தை ஏழு வாரமாய் மாற்றும்படிக்கு கர்த்தர் கிருபை செய்தார். அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு கூட உங்களுடைய வாழ்க்கையில தேவன் அற்புதங்களை செய்வதற்கு ஒரு லேசான காரியம். நீங்கள் தேவ சமூகத்துல காத்திருக்க வேண்டும். வேண்டுதலிலும் ஜெபத்திலும் என்ன பண்ணுமாம், தரித்திருக்க வேண்டும். நம்ம முற்பிதாக்கள் எல்லாம் அப்படிதான் வேண்டுதல் செய்து கொண்டிருந்தார்கள், அப்படிதான் தேவ சமூகத்துல காத்து கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்த அதே தேவன் இன்றைக்கு நம்மத்திலும் உலாவிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளை சோர்ந்து போகாதீங்க. அவர் சோர்ந்து போகிற என்ன செய்வாராம், பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருகச் செய்கிற தேவனா இருக்கிறார். என் வேண்டுதல் கேட்கப்படல, என் ஜெபங்கள் கேட்கப்படல சொல்லி கொண்டிருக்காதீங்க. கண்டிப்பா நம்முடைய ஜெபங்களை கேட்கிற ஒரு தேவன் நம் மத்தியில உலாவிக் கொண்டிருக்கிறார். விசேஷமாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில கூட நிறைய நெருக்கத்தோடு காணப்படுறீங்களா, பிரச்சனைகளோடு கூட காணப்படுறீங்களா? நீங்கள் ஒரு காரியத்தை செய்யுங்க, ஜெபத்திலும் வேண்டுதலும் தரித்திருந்து பாருங்க. முற்பிதாக்கள் அப்படித்தான் காத்திருந்தார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்த அதே தேவன், அவர்களை கொண்டு வல்லமையான காரியங்களை செய்த அதே தேவன் நம்மத்திலும் உலாவிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் கட்டாயம் நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்து நம்மையும் அவர் சாட்சியாய் நிறுத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆகவே தொடர்ந்து தேவ சமூகத்துல ஜெபித்து கொண்டிருங்கள். ஜெபம் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். ஆகவே நாம் யாவரும் இணைந்து ஒரு சிறிய ஜெபத்தை ஏறெடுப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த நாளுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளில கூட ராஜா, யாரெல்லாம் ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்து கொண்டிருக்கிறாங்களோப்பா, அந்த பிள்ளையுடைய வாழ்க்கையில கர்த்தாவே அற்புதத்தை செய்யுங்க. ஒருவேளை ஜெபிக்காம ஆண்டவரே அப்பா நான் ஜெபித்தா எந்த பதிலும் வரலன்னு சொல்லிட்டு சோர்ந்து போன நிலைமையில இருந்தாலும் கர்த்தர் தாமே இன்றைக்கு உணர்வுள்ள இருதயத்தை கொடுத்து இந்த நாள் முதற்கொண்டு அவர்கள் ஜெபிப்பதற்கு ஒரு நல்ல வழிகளை தேவனாகிய கர்த்தர் நீர் காண்பிக்க போவதற்காய் ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த பிள்ளைகள் ஒவ்வொருத்தரும் ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்து ஒரு பெரிய சாட்சிகளை தங்களுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்வீராக. உடைய விசேஷித்த கரம் உடைய பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். ஆவியானவரே, நீர் அவர்களை வழிநடத்துங்க. உங்க நாமம் ஒன்றே உயர்த்தப்படும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் தாமே கூட இருங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.